இவ்ளோ பெருசா இருக்கா?
ஹலோ கைஸ், இன்னைக்கு பொங்கல் செலிப்ரேஷனுக்கு நாங்கள் எல்லாரும் வெளில வந்திருக்கோம். ஸோ இப்போ தான் எங்களோட ஓகே ஒரு சின்ன கரெக்ஷன் சொல்கிறாங்க.
நேத்து தான் பொங்கல், இன்னைக்கு பொங்கல் கிடையாது.
இப்போ நம்ம சாயபுரத்தில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போகிறோம்,
எஸ், அது வந்து நீங்க இதே இதே டேட்ல போன இயர் வந்து பார்த்த சேம் ஃபார்ம்.
பார்த்துருக்கோங்க. ஸோ அதனால் நம்ம நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஒரே ஃபார்முக்கு கூட்டு போன ஃபார்முக்கு தான் கூட்டு போறாங்க. இதே டேட்ல நாங்க போன வருஷமும் ஒரே ஃபார்முக்கு போனோம், அதே ஃபார்முக்கு தான் கூட்டு போறாங்க. சாயபுரத்துக்கு வந்திருக்கோம். இப்ப மணி வந்து என்ன டுவெல் டுவெல் ஃபைவ்.
ஆமா, நான் எதுவும் சொல்ல விரும்பல.
இப்பதான் சோறே போடுறாங்க, மார்னிங் சோறு.
நான் எதுவும் சொல்ல விரும்பல.
Hi guys.
Hi
Hi hi Sasi, hi.
இங்கே வந்து பெரிய ஒரு ஒரு பள்ளம் ஒன்று இருக்குது. அதில் கார் போகுமா என்னன்னு தெரியல. அதனால தான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஜிண்டு.
ஆமாம், என்னாச்சு?
இல்லடா, அதில் பெரிய பள்ளம் இருக்கு, போகாது
அந்த கார் போயிடுச்சுல்ல, நம்ம போவோம்.
போகாது. இந்த பள்ளம் இல்லடா, அங்க
அங்கே இன்னொன்று இருக்கா?
அங்க ஒரு பள்ளம், அந்த சைடு ஒரு பள்ளம் இருக்கு பாரு.
மாமா இதுங்கிட்ட இறங்கட்டா?
அப்போ நடந்து போகலாமா?
மாமா நான் இறங்கட்டா?
அத்தை லேடி பக்
எங்கே இருக்கு?
Mom
How can you know that?
குடுங்க, குடு குடு. இந்தா இந்த மாதிரி சின்ன சின்னதா ஏதோ ஒரு காய் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தர்பூசணி பழம் மாதிரியே இருக்கு பாக்க, குட்டியா இருக்கு. இது வந்து செடி வந்து இப்படி இருக்கு, செடி நல்லா காஞ்சு போய் இருக்கு.
ம்,
ஏ கார் வந்துட்டே. இந்த இன்னொன்னு ஒண்ணு இருக்கு.
என்ன
தாங்க ஷார்ப்பா ஏதாவது ஆப்ஜெக்ட்.
டிக்கி வைக்கணுமா? டாடி பக்கம் டிக்கில.
நம்ம இது வந்து
இந்த சைடு ஃபுல்லாகவே வாழைத்தோட்டம் ஃபுல்லாக இருக்குது. இது எல்லாமே லெமன். லெமன் இருக்கா பாப்போமா? இப்போ வந்து நாங்கள் பனங்கிழங்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அண்ணி வீட்டில் விளைஞ்சது நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஜெய், வாயை கொடுத்துறாத, சாப்பிட்றமா.
ஃபிஷ் ஃபார்முக்குள்ள வந்துட்டோம். நிறைய ஃபிஷ்ஷஸ் வச்சிருக்காங்க, கலர்ஃபுல்லா இருக்கு. நாங்க ஒன்னொன்னா பார்த்துட்டு இருக்கோம். இப்படிதான் போறோம். இந்த அதுல வந்து ஜீப்ரா மாடல் ஒன்று இருக்கு. ஏய் இது நல்லா இருக்குடா. இது பாருங்க, இந்த மாதிரி டேங்க்ல வந்து குட்டி எல்லாம் பிரீட் பண்ணி எடுத்து வச்சிருக்காங்க. இது கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த சிமெண்ட் டேங்க்ல விட்டுருவாங்க. இதுலயும் கிடக்கு, எல்லா இதுலயுமே இருக்கு.
ரொம்ப டர்ட்டாக இருக்கு.
டர்ட் இருக்கு, பட் குட்டிக்காண்டி தான் இதை வச்சிருக்காங்க.
ம் டென் டேஸ் இருக்குமா?
ரொம்ப குட்டி, பறந்து குட்டி. இந்தா இப்படி பண்ண விடு. இதுல வந்து ஏதோ பெருசா ஒண்ணு கிடக்கு.
இந்த மாதிரி
பாக்குறதுக்கு வந்து ஜிலேபி ஃபிஷ் மாதிரி இருக்கு. குளத்துல இதுக்குள்ள ப்ளூ கலர்ல டெட்ரா மாதிரி கிடக்கு. இதுக்குள்ள போவோம் வாங்க. இங்க வந்து ஃபுட் எல்லாம் ப்ராசஸ் பண்ணி வச்சிருக்காங்க, பார்க்க கூடாது வாங்க.
சாப்பாடை கண்ணு போடக்கூடாது. ஆ? இது ப்ளூ கலர்ல. இது பேர் என்னடா? சிச்சிலெட். இங்க ஒரு டேங்க் கிளீனர் கிடக்கு, எவ்வளவு பெருசா இருக்கு. சாய். ஆமா, இங்க பாருங்க, உள்ளே ஒண்ணு பாருங்க. நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு, பீகாக் கலர்ல இருக்கு. இதுவும் நல்லா இருக்கு. இது நாங்க போன டைம் வாங்கிட்டு போனோம் எங்க வீட்டுக்கு. இதுக்கு கீழே பாவம் ஃப்ளட்டு வந்த டைம் வந்து இறந்து இறந்து போயிருக்கு. இது நல்லா பெருசு இருக்கு. டயர்ட் ஆயிடுச்சு. நானும் அத்தையும் வெளியே போகிறோம். நான் தெரியாதனமா ஷூ போட்டு வந்துட்டேன். எதுக்கு போட்டு வந்தேனே தெரியாது.
அவசியம் கூப்பிட்டுறியா? போ.
மறுபடியும் நானும் அத்தையும் எங்களோட குக்கிங் பிளேஸுக்கு போயிட்டு இருக்கோம். எங்கள் டேடி அதுக்கப்புறம் குட்டீஸ் எல்லாம் அங்கே இருக்காங்க. நாங்கள் மட்டும் இங்கே வந்துட்டோம். அத்தைக்கு ரொம்ப டயர்டாக இருக்கோம், வயசாயிடுச்சுல்ல அதனால. சிண்டு உங்கள் மம்மிக்கு வயசாயிடுச்சு சிண்டு. அவ அப்படிதான் பண்றா, நீங்க தூக்கிக்கலாம்ல.
நான் தெரியாம போனேன், நீ எனக்கே தெரியாம பின்னாடியே கொண்டு வந்து கையில கொடுத்துட்டாங்க.
நாங்கள் போய் ஃபிஷ் ஃபார்முக்கு போய் பார்த்துட்டு வரதுக்குள்ளே எங்கள் அண்ணி எல்லாருமே சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி சூப்பராக நாட்டுக்கோழி வந்து குழம்பு வச்சு சாதம் வச்சு சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணி வந்திருந்தோம். இந்த நாட்டுக்கோழி வந்து வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்தது. அத்தை வந்து வளர்த்த கோழியை வந்து அடித்து கொடுத்து விட்ருக்காங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது குழம்பு. நாங்கள்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். நாங்கள் அவுட்டிங் போய் சமைச்சதுலேயே பெஸ்ட்டு குழம்பு வந்து இதாக தான் இருந்தது.
டேய், ஏதாவது டான்ஸ் ஆடுங்க சொல்லுங்க குட்டிமா.
ரொம்ப டேஸ்டியாக வந்திருந்தது.
அதை ரீல்ஸ் எடுப்போம். நான் உள்ள உட்கார போறேன்.
இவங்க தான் எங்கள் செஃப். இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு வச்சு தர போகிறாங்க.
இவங்க வந்து கோச்.
இப்போ வந்து பம்பு செட்டில் வந்து தண்ணி வந்து மோட்ரு ஆன் பண்ணி விட்ருந்தாங்க.
இப்போ போட்
ஸோ அங்கே போய் தண்ணியில் ஆட்டம் போடலான்னு எல்லோரும் கிளம்பிட்டோம். பசங்க எல்லோரும் போயிட்டு அந்த இதில் உட்காந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
நீ இப்ப போட்டாங்கன்னா நான்
ரொம்ப சூப்பராக இருந்தது. டிவியில் தான் நான்லாம் இந்த மாதிரி பம்பு செட்லாம் பார்த்துருக்கேன். அதை வந்து நேரில் வந்து என்ஜாய் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக ஜாலியாக இருந்தது. பசங்களும் ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. நல்லா குளித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சிண்டுவும் பார்த்திங்கன்னா அவள் குளிக்கலை, பட் வந்து அப்படி உட்காந்து வந்து அவளும் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கா. இப்போ நல்லா தண்ணியில் ஆட்டம் போட்டாச்சு. ஆட்டம் போட்டுட்டு வந்துட்டோம். இப்போ சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்தே ஒரு தலவாழை இலையை வந்து வெட்டி எல்லோரும் ஒன்றா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இது ரெடி பண்ணி வச்சுருக்கோம். குட்டீஸ் நாங்கள் எல்லோரும் ஒன்றா ஒரே இலையில வந்து அன்றைக்கி வந்து நாங்கள் சாப்பிட்டோம்.
என்ன வேணும்?
அண்ணி, அண்ணா இதை ஓப்பன் பண்ணி காட்டுங்களேன் இந்த குழம்பு மட்டும்.
இல்ல, கறி குழம்பு. கோழி காலு.
சூப்பரா இருக்கு அண்ணி. போட்டுருவோம் போல. என் மண்டையில போட்டிருப்பேல அதை.
நல்லா சூப்பராக சாப்பிட்டுட்டு இப்போ வந்து கிட்ஸ் எல்லாருமே கொஞ்சம் விளையாடிட்டு இருந்தாங்க. விளையாடி முடிச்சுட்டு நாங்கள் வந்து திரும்பியும் ஃபிஷ் ஃபார்முக்கு போயிருந்தோம். கொஞ்சம் ஃபிஷ் எல்லாம் வாங்கினாங்க. ஸோ அங்கே போய் பார்த்துட்டு நாங்கள் அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.